ஆண்களும் பெண்களும் சமமா என்றால் இல்லவே இல்லை என்கிறது உளவியல். ஏன் அப்படின்றால் 18 வயதில் பெண்களுக்கு அழகான ஆண்களை பிடிக்கிறது. 25 வயதில் அறிவில் முதிர்ந்த ஆண்களை பிடிக்கிறது. 30 வயதில் வாழ்வில் வெற்றி பெறும் ஆண்களை பிடிக்கிறது. 40 வயதில் திறமைகளை நிலைநாட்டிய ஆண்களை பிடிக்கிறது. 50 வயதில் நேர்மையான ஆண்களை பிடிக்கிறது. 60 வயதில் உதவும் குணம் கொண்ட ஆண்களை பிடிக்கிறது. ஆனால் ஆண்களை பொறுத்தமட்டில் 18 வயதில் அழகான பெண்களை பிடிக்கிறது. 25 வயதில் அழகான பெண்களை மட்டும் பிடிக்கிறது. 30 வயதில் அழகான பெண்களை மட்டும் பிடிக்கிறது. 40 வயதில் அழகான பெண்களை மட்டும் பிடிக்கிறது. 50 வயதில் அழகான பெண்களை மட்டும் பிடிக்கிறது. 60 வயதில் அழகான பெண்களை மட்டும் பிடிக்கிறது. நடக்க முடியாமல் 4 காலில் ஊர்ந்து செல்லும் 70 80 வயதிலும் அழகான பெண்களை மட்டும் பிடிக்கிறது. வயதிற்கேற்ப பச்சோந்தி போல் குணத்தை மாற்றிக்கொள்ளும் பழக்கம் ஆண்களுக்கு கிடையாது. உளவியல் ரீதியாக ஆண்களும் பெண்களும் சமம் இல்லை என்பது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.